ஒருவனும் புது திராட்சரசத்தை பழந்துருத்திகளில் வார்த்து வைக்க மாட்டான். வார்த்து வைத்தால் புது ரசம் துருத்திகளை கிழித்து போடும், ரசமும் சிந்திப்போம், துருத்திகளும் கெட்டுப்போம். புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைக்க வேண்டும் என்றார்.
அந்த காலத்தில் பாருங்க, நிறைய ஆடுகளை மேய்க்கிறது தான் அவங்களுடைய முக்கியமான தொழிலாக இருந்தது. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஆடுகளினுடைய தோள்களை எடுத்து அதை வந்து ஒரு பேக்காக ஆக்கி அதில் இந்த கிரேப் ஜூஸை அதை பதப்படுத்தி சரி பண்ணி போட்டு வைப்பாங்களாம்.
Vineyard.
இந்த ஆட்டு தோலானது என்ன பண்ணும்னா, கொஞ்ச நாள் ஆன உடனே சுருங்கி காஞ்சு அது பழசாக மாறும்.
Skin bottle.
ஆனால் ஏற்கனவே காஞ்சு ட்ரையான பழசான தோலில் ஊற்றும் போது உள்ளே இருக்கிற அந்த திராட்சை ரசம் பொங்க இது கிழிஞ்சு எல்லாம் கீழே கொட்டிடும். ஆண்டவர் என்ன சொல்றார், நான் ஒரு புதிய மார்க்கத்தை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண வந்திருக்கேன்.
And new way
அது அன்பின் மார்க்கம். எல்லாமே இங்க அன்பின் அடிப்படையில தான் செய்யப்படணும். இந்த அன்பை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க என்னை ஏற்றுக்கொண்டு பழைய இருதயத்துல பழைய பேக்ல நீங்க என்னைய வச்சீங்கன்னா கொஞ்ச நாள்ல என்ன ஆயிடும், இன்னைக்கு பழைய உபதேசங்கள், பிரமாணங்கள், சட்டதிட்டங்களை கையில வச்சுக்கிட்டு இயேசுவையும் அதுல ஆட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
to you,
அதனால கொஞ்ச நாள்ல பாருங்க, அங்க பரிசுத்தத்துக்கே வேட்டு வைக்கிற மாதிரி ஆயிருது.
to them
புது உடன்படிக்கையின் ஆசீர்வாதங்கள் இவங்களை திக்குமுக்காட வச்சிருது, இல்லை என்றால் பண ஆசை உடையவர்களாய் மாற்றி விடுகிறது.
soon.